ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாழை அந்த மூவி எனக்குள்ளே ஏற்படுத்தின ஒரு சில தாக்கங்கள், அதை பற்றி தான் பேசலாம் அப்படின்ட்டு நான் இருக்கேன். மூவி வந்து ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு, இப்போ போயிட்டு இதை பற்றி ஏன் பேசுகிற அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறது எனக்கு தெரியுது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்குது. இதை பற்றி பேசலாம் பேசலாம்னு எனக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்குது. அதனால் என்னால் அவாய்ட் பண்ணி என்னால் கடந்து போக முடியல. இந்த மூவி வந்து ரொம்ப ஓப்பனாக ஃப்ராங்காக சொல்லணும் அப்படின்னா, maari selvaraj அவர்கள் இயக்குன முந்தைய படங்களை கம்பேர் பண்ணுறப்ப மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து எனக்கு ஏற்படுத்தலை அப்படி தான் சொல்லணும். அதாவது பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் இதெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப அந்தளவுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை எனக்கு ஏற்படுத்தலை. என்ன ரீசன் தெரில. இருந்தாலும் ஒரு விஷயம் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதை பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கலாம். ஷேர் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் இருக்கும், மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்கும் அப்படின்ட்டு எனக்கு தோணுது. இந்த மூவியில் ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒருத்தன் ரஜினி ரசிகராக இருக்கான், ஒருத்தன் கமல் ரசிகனாக இருக்கான். அவங்களோட பள்ளி குறும்புத்தனமான ஒரு லைஃப் அப்படியே போயிட்டுருக்கு. ஒரு ஆசிரியர் வந்து இந்த பையனை வந்து நேசிக்கிறாங்க. இந்த பையனை ஆசிரியரை ரொம்பவே நேசிக்கிறான். ரொம்ப கஷ்டப்படக்கூடிய அம்மா, அக்கா, வாழை தூக்கி அவங்களுடைய லைஃப்பை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு ஃபேமிலி. இப்படி தான் போயிட்டுருக்கு. கனி அண்ணன் அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து அந்த வாழை தூக்கக்கூடிய மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு போராளியாக இருக்கார். அதை குறிப்பாக அந்த மூவி எதை பற்றி பேசுதுன்னா முதலாளித்துவம், அதை பற்றி தான் பேசுது. ஏன் எனக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை, அதுக்கான காரணமாக நான் எதை நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம லைஃபுமே இப்படி தான் இருந்துச்சு. நம்ம பள்ளி காலகட்டமாக இருக்கட்டும், கல்லூரி காலகட்டமாக இருக்கட்டும், லீவு நாட்களில் வந்து வேலைக்கு போய் அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வச்சு படித்து நமக்கு தேவையான பொருட்களை வாங்கி, அப்படி ஒரு காலகட்டத்தில் தான் நானும் வாழ்ந்தேன், வளர்ந்தேன். அதனால் எனக்கு அந்த விஷயங்கள்லாம் எனக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, அதனால தான் இந்த மூவி எனக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலையோங்கிற மாதிரியான ஒரு ஒரு உணர்வு வந்து எனக்கு இருக்குது. நம்ம எல்லாத்தையும் எல்லாரையுமே கண்ணீர் சிந்த வைக்கக்கூடிய ஒரு காட்சி வந்து கிளைமேக்ஸில் ஒன்று வச்சுருக்காங்க. ஆனால் எல்லாருமே பொதுவாக அந்த ஆக்சிடெண்ட்டை தான் பற்றி பேசுவாங்க. ஆனால் நான் எதை பார்க்குறேன், ஆக்சிடெண்ட்டை தாண்டி வேறு எந்த விஷயம் வந்து எனக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னா, பையன் வாழை சுமக்கிறதுக்காக காலைல கிளம்பி அக்காவோட கிளம்பி போகிறாங்க. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. பையனுக்கு ஸ்கூலில் டான்ஸ் ஆட போகணுன்ட்டு ரொம்ப விருப்பமாக இருக்குது. அப்புறம் அக்கா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு சாப்பிடாமையே அப்படியே ஸ்கூலுக்கு போயிட்டு பகல் முழுக்க அப்படியே நடனம் ஆடிட்டு கிளம்புறான். ப மிகப்பெரிய ஒரு பசி. அந்த பசியில் ஆசிரியர் கேட்குறாங்க, வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு போறியாடான்னு கேட்குறாங்க. இல்லைங்க டீச்சர், நான் வாழைப்பழம் சாப்பிட்டுக்குவேன் அப்படின்ட்டு போகிறான். வாழைக்காட்டுக்கு போனோம்னா அங்கே வாழைப்பழம் பறிக்கிறப்ப அங்கே ஒரு சம்பவம் நடக்குது. அதை கடந்து வீட்டுக்கு வர்றான். அந்த ஆக்சிடெண்ட் சம்பவம்லாம் நடந்து ஒரு பக்கம் நம்ம உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய நண்பன் இறந்து கிடக்குறான். ஒரு பக்கம் அந்த வாழை மர வாழை சுமக்கக்கூடிய மக்களுக்காக போராடக்கூடிய கனி அண்ணன் ஒரு பக்கம் இறந்து கிடக்கிறாரு. ஒரு பக்கம் தன்னோட கூட பிறந்த அக்கா இறந்து கிடக்குறாங்க. இதெல்லாம் தாண்டி அந்த பையன் போயிட்டு பசியால் ரொம்ப துடிதுடிச்சு போகிறான். அழுவ கூட அவனால் முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பசி. நேராக சமையல் கட்டுக்கு போயிட்டு பழைய சோறை புழிஞ்சு வச்சு சாப்பிட்றான். அப்போ அவங்க அம்மா வந்து அவனை பார்க்குறதுக்காக உள்ளே வர்றாங்க. வாழை சுமக்க போகலையான்ட்டு கேட்டு நம்மளை அடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அந்த பையன் சாப்பிடாம வேக வேகமாக ஓடி வாழைக்காட்டில் போய் படுத்துக்கிறான். இதை பார்த்துட்டு அந்த அம்மா வந்து என் பிள்ளைய வந்து ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிட வைக்க முடியாத ஒரு பாவியாக நான் மாறிட்டேனேன்னு சொல்லி அந்த தட்டிலேயே வச்சு தலையில் வச்சு அடிச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு சம்பவம் வந்து அந்த ஒரு சீன் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை எனக்குள்ளே ஏற்படுத்துனுச்சு. அதாவது நான் அந்த மூவி பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப அந்த இறப்பு கூட எனக்கு பெருசாக தெரில. அந்த பசியால் ஒரு ஒரு பையன் துடிதுடிச்சு போகிறான் பார்த்தீங்களா, அந்த விஷயம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை எனக்குள்ளே ஏற்படுத்துச்சு. இதுலேருந்து எனக்கு என்ன தெரியுது, அதான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இறப்பை விட மிக கொடியது பசி. அதுதான் எனக்கு நினைக்க தோணுது, சொல்ல தோணுது. அது இதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் நினச்சேன். அந்த ஆக்சிடெண்ட்டை தான் ஆக்சிடெண்ட்டை விட இந்த பசி வந்து அந்த இற இறப்பை விட பசி தான் மிகப்பெரிய ஒரு கொடுமையானதுங்கிறத ரொம்ப தத்ரூபமாக உணர்த்தியிருப்பாங்க. maari selvaraj அவர்கள் வந்து இந்த சீனில் வந்து அந்த பையனையும் அந்த அம்மாவையும் ரொம்ப அழகாக நடிக்க வச்சிருப்பார். இந்த சீனை பார்த்த உடனே எனக்கு கண்ணீர் தண்ணி கொட்டிருச்சு. ஆழ்மனம் ஓப்பன் ஆகிட்டு அப்படி தான் எனக்கு சொல்ல தோணுது.
அதான் மாரி எனக்கு நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, தற்கால சூழலில் ஒரு பாரதி ராஜா அப்படி யார் அப்படின்னா maari selvaraj அவர்கள் தான். இப்போ அப்பா இப்போ எங்கள் அப்பாலாம் முதல் மரியாதை மூவி போட்டாங்க அப்படின்னா பார்த்துக்கிட்டே இருப்பார், அந்த சாங்ஸ் கேட்டுக்கிட்டே இருப்பார், பாடிக்கிட்டே இருப்பார். நான் அப்படி தான் maari selvaraj அவர்களை வந்து நான் பார்க்குறேன். ஒரு புரட்சிகரமான ஒரு இயக்குனர், ஒரு வறிய மக்களோட உணர்வுகளை திரை வடிவ திரை வடிவமாக கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு க கலைஞராக நான் பார்க்குறேன். நான் மிகவும் நேசிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you.